அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போவோம்னு பார்க்கின்ற போது, இந்த தமிழரசு கட்சி, இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற குழப்ப நிலைகள் தான் மிக முக்கியமான விடயமாக மாறி இருக்கின்றது. அதிலும் தமிழரசு கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழரசு கட்சியில் இருக்கின்ற மிக முக்கியமான உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சிக்குள்ளே தான் பேச்சாளர் பதவியிலிருந்து விலகப் போவதில்லை என்ற அடிப்படையிலும் முன்னாள் ஊடக பேச்சாளர் அவர்கள் குறிப்பிடுவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு தமிழரசு கட்சிக்கு எதிராக, குறிப்பாக தேர்தல் காலங்களிலே தமிழரசு கட்சியினுடைய முடிவுகளுக்கு எதிராக செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து விரட்டுவதற்கான செயற்பாடுகளையும், கட்சியிலிருந்து விலகியவர்களை அப்படியே விலத்தி விடுவதற்கான செயற்பாடுகளையும் மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம்தான் இந்த கூட்டமானது வவுனியாவிலே இடம்பெற்றிருந்தது. இந்த தமிழரசு கட்சியினுடைய கூட்டம், தமிழரசு கட்சியுடைய கூட்டத்திலே ஆரம்பமே என்னவென்று பார்க்கின்ற போது மிகப்பெரிய குழப்ப நிலைகளோடு தான் கூட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக 10 மணி அளவிலே ஆரம்பிக்கப்பட வேண்டிய கூட்டமானது பின்போகின்ற வேளையிலே இந்த செயலாளர், தமிழரசு கட்சியினுடைய செயலாளரை கொண்டு கூட்டத்தை ஆரம்பிப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த கூட்டத்தை ஒரு தரப்பினர் அந்த கூட்டத்தை நடத்த வேண்டாம், காரணம் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள் வந்துவிடட்டும், வந்த பின்னர் கூட்டத்தை நடத்தலாம் என்ற அடிப்படையிலே சிவமோகன் அவர்கள், வைத்தியர் சிவமோகன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அவருக்கும் சாணக்கியனுக்கும் இடையிலே வாய் தர்க்கங்கள் ஏற்பட்டிருந்தது. காரணம், சாணக்கியன் குறிப்பிட்டிருந்தார், ஒருபோதும் அவருக்காக காத்திருக்க முடியாது, இப்போது அவர் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அல்ல, மாறாக இப்படி பிந்தி வருகின்றவரை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் இருவருக்கும் இடையிலே வாய் தர்க்கங்கள் இடம்பெற்றிருந்தது. 10:45 மணி அளவிலே தமிழரசு கட்சியினுடைய தலைவர் ஆக இருக்கின்ற, தலைவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த மாவை சேனாதிராசா அவர்கள் வந்திருக்கின்றார். இதன் பின்னர் கூட்டத்தை ஆரம்பிப்பதற்கு அவர் முன்னே செல்கின்ற போது சாணக்கியன் குறிப்பிட்டிருக்கின்றார், தலைவர் கதிரையிலே நீங்கள் அமர வேண்டாம், காரணம் நீங்கள் பிந்தி வந்திருக்கின்றீர்கள், அத்தோடு உங்களுடைய தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெற வேண்டிய அவசியமும் இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். ஆனாலும் அவர் தலைவர் அந்த தன்னுடைய தனக்கென்று ஒதுக்கப்பட்ட கதிரையிலே அமர்ந்து பின்னர் கூட்டம் ஆரம்பமானதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திலே பலதரப்பட்ட முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் கூட்டத்தினுடைய தொடக்கம் முதல் முடிவு வரையிலே எது பேசுபொருளாக இருந்த விடயம் என்று பார்க்கின்ற போது தலைமை பதவி. இந்த அளவுக்கு தலைமை பதவிக்கு அடிபாடுகளும் போட்டிகளும் இருந்தால் நிச்சயமாக இந்த கட்சி அழிந்து போவது எங்களுடைய கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்ற போதே இந்த கட்சியினுடைய அழிவு நேருக்கு நேர் தெரியும். காரணம், மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். இந்த கட்சியிலே இருக்கின்ற ஒரு சில மிதவாதிகளுக்கு மக்கள் பாடம் புகட்டி விட்டார்கள். ஆனால் இன்னும் திருந்தாமல் இந்த கட்சி அப்படியே செயற்பட்டு கொண்டிருக்கின்ற விதமானது மக்களை எரிச்சல் அடைய வைத்திருக்கின்றது. நேற்றைய இந்த கூட்டம் கூட, மத்திய குழு கூட்டம் கூட மக்களுக்கு ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கும் என்று நினைக்கின்றேன். காரணம், ஊடகங்கள் வாயிலாக அதை பார்க்கின்ற போதும் அங்கு சென்றிருந்த ஊடகவியலாளர்களிடம் கேட்கின்ற போதும் அப்படியான செயற்பாடுகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், தலைவராக இந்த மாவை சேனாதிராசா அவர்களையே வைக்கலாமா அல்லது அவரை தலைவர் பதவியிலிருந்து விலக வைக்க வேண்டுமா என்ற ஒரு இரண்டு நிலைப்பாடான கருத்துக்கள் அங்கே நிலவி வருகின்றது. இதிலே குறிப்பாக ஏன் அவரை தலைவர் பதவியிலிருந்து விலத்த வேண்டும் என்று பார்க்கின்ற ஒரு தரப்பு குறிப்பிடுகின்ற என்று பார்க்கின்ற போது, இந்த தேர்தல் காலங்களில் பாராளுமன்ற தேர்தல்கள் வருகின்ற போது தான் பதவி விலகப் போகின்றேன், காரணம் தன்னுடைய பேச்சையும் கேட்காமல் கட்சிக்குள்ளே தன்னிச்சையான முடிவுகள் எடுக்கப்படுகின்றது என்ற அடிப்படையிலே ஒரு கடிதம் ஒன்றை செயலாளருக்கு அனுப்பிவிட்டு அவர் பதவி விலகுவதாக குறிப்பிட்டிருந்தார். இருந்தும் ஸ்ரீதரன் அவர்களை பதவியேற்கும்படியும் சொல்லியிருந்தார் தலைவராக. எனவே அப்படி அவர் ஒதுங்கி இருக்கின்ற போது இந்த செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் ஒருபோதும் இந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, இப்போதும் எங்களுடைய கட்சி தலைவர் மாவை சேனாதிராசா தான் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார். எனவே மீண்டும் மாவை சேனாதிராசா இந்த தேர்தல்கள் முடிந்த பின்னர் அந்த கடிதம் மீளவும் ஒரு கடிதம் அனுப்பி தான் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற அடிப்படையில் தெரிவித்ததாகவும், இதன் அடிப்படையிலே அவர்தான் கட்சியின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற வேளையிலே நேற்று இந்த குழப்பமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், அவர் தானாக முன்வந்து வெளியேற விரும்பினார், இதனால் அவரை விலத்தி விடுங்கள் என்று ஒரு தரப்பு, அந்த ஒரு தரப்பு யாரென்று தெரியும், சாணக்கியன், சுமந்திரன் அவர்கள் சார்ந்த ஒரு தரப்பு இப்படியாக கூக்குரல் இட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு தரப்பு, குறிப்பாக சிவமோகன் போன்றவர்கள், அவர் தலைவர் பதவியை, அதாவது தான் வெளியேறுகின்றேன் என்பதை மீள பெற்றுவிட்டார், இதனால் அவர்தான் தலைவராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அங்கே இன்னும் ஒரு தரப்பு அங்கே வாதாடியதனால் இழுபறி நிலை ஏற்பட்டது. இதனால் அவர் பதவி விலக வேண்டும் என்று சொன்ன தரப்பும் அவர் பதவியில் இருக்க வேண்டும் என்று சொன்ன தரப்பும் இணைந்து ஒரு வாக்கெடுப்பினூடாக அவர் பதவியில் இருப்பதா இல்லையா என்பதை முடிவு செய்ய போகின்றார்களாம். எதிர்வருகின்ற 28ஆம் திகதி, இந்த மாதம் எதிர்வருகின்ற 28ஆம் திகதி மீண்டும் ஒரு முறை கட்சி கூட்டம் இடம்பெறப் போகின்றது, மத்திய குழு கூட்டம். இதிலே வாக்கெடுப்பு மூலம் அவர் தலைவராக தொடர்ந்து நீடிக்கலாமா இல்லையா என்பது முடிவெடுக்கப்பட போகின்றது. எனவே இதில் மிக முக்கியமான விடயம் இன்னும் ஒன்று என்று பார்க்கின்ற போது, பாராளுமன்ற தேர்தல்கள் நடக்கின்ற போது கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள், இந்த வெளியேறியவர்களுக்கு எதிராக இந்த வெளியேறியவர்களை அப்படியே கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஒரு குழு தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சுமந்திரன் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார், கட்சியினுடைய முடிவுகளுக்கு எதிராக செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த வெளியேறியவர்கள் சொல்லப்படுகின்ற தவராசா அவர்கள், அதே போன்று சரவண பவன் அவர்கள், இப்படியானவர்கள் சொல்கின்ற விடயம் என்னொன்று பார்க்கின்ற போது, கட்சிக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனை இல்லை, இப்போதும் நாங்கள் தமிழரசு கட்சியை நேசிக்கின்றோம், அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக இருக்கின்றது. ஆனால் அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சில நபர்களினுடைய செயற்பாட்டினால் தான் நாங்கள் கட்சியை விட்டு வெளியேற வேண்டி வந்திருக்கின்றது, அந்த கட்சியை காப்பாற்றுவதற்காகத்தான் வெளியேறி இருக்கின்றோம் என்ற கருத்தையும் தேர்தல் காலங்களிலே குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே அவர்களுடைய கருத்து, அந்த வெளியேறியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த தவராசா அவர்கள் போன்றவருடைய கருத்து, கட்சியை காப்பாற்ற வேண்டும், கட்சியிலே இருக்கின்ற சில அந்த தன்னிச்சையாக செயற்படுகின்றவர்களை நீக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருந்தார். அவர் நேரடியாக விரல் சுட்டி இருந்தது சுமந்திரன் அணியினரை பார்த்துத்தான் அவர் நேரடியாக விரல் சுட்டி இருந்தார். இப்போது அதே சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றாராம், இந்த கட்சியிலிருந்து வெளியேறி கட்சியினுடைய முடிவுகளுக்கு எதிராக செயற்பட்டவர்களை விலத்தி விட வேண்டும் என்பதை. அதோடு மாவை சேனாதிராசா கூட நான் தலைமை பொறுப்பிலிருந்து விலகப் போகின்றேன் என்று சொல்லிவிட்டு அவரும் வெளியே வந்திருந்ததன் காரணம், தன்னுடைய சொல்லையும் அந்த ஒரு சாரார் கேட்கின்றார்கள் இல்லை, தன்னுடைய சொல்லுக்கும் அவர்கள் இணங்கவில்லை, தங்களுக்கு வேண்டியவர்களை இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு ஒரு சிலர் அதாவது தாங்களாகவே அதை சிபாரிசு செய்து கொண்டு வந்திருக்கின்றார்கள், தன்னுடைய இஷ்டத்துக்கு செயற்படுகின்றார்கள். எனவே அதன் பின்னர் நான் என் தலைவர் என்ற அடிப்படையிலும் தன்னையும் உள்வாங்கவில்லை என்றும் அவர் வெளியேறியிருந்தார். பின்னர் இப்போது தலைவராக வரப்போகின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த இழுபறி நிலைகளினால் தமிழரசு கட்சி அல்லோல கல்லோலப்பட ஆரம்பித்திருக்கின்ற. உண்மையிலேயே பார்க்கின்ற போது இந்த பாலர் பாடசாலையிலே சிறுவர்களுடைய சண்டை போன்றிருக்கின்றது தமிழரசு கட்சியினுடைய நிலை. எனவே அவர்கள் உணர்ந்து செயற்பட வேண்டும். மிக பழம்பெரும் கட்சியாக இருக்கின்றது இந்த தமிழரசு கட்சி. எனவே தமிழர்களுக்கு சமஷ்டி என்ற ஒரு விடயத்தை முன்வைத்த கட்சி, அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்த கட்சி. அது வடக்கு கிழக்கு தமிழர்கள் மாத்திரமல்லாமல் இந்த கட்சியினுடைய ஆரம்பமே மலையக தமிழர்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்த ஒரு கட்சி. இப்படியாக பலதரப்பட்ட பக்கங்களை தன்னகத்தே கொண்ட கட்சி, தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்திலே முதன்மை வகித்த கட்சி, அப்படின்னு பலதரப்பட்ட விடயங்களை கொண்ட இந்த கட்சியானது இப்போது அதுவும் 2022ஆம் ஆண்டுக்கு பின்னர் இப்படியான இழிநிலைக்கு வந்திருப்பது யார் காரணம் என்று கேள்வி எழுப்ப தோன்றுகின்றது. காரணம் அந்த அளவுக்கு இருக்கின்றது தலைமைத்துவத்திற்கான போட்டிகளும் அடிபாடுகளும். இன்னும் ஒரு புறம் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே தலைவராக தமிழரசு கட்சியின் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தவர், வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட்டிருந்தவர் ஸ்ரீதரன் அவர்கள். அவரையும் தலைமை பதவிக்கு வர முடியாமல் இப்போது இந்த தமிழரசு கட்சியின் வழக்கானது இப்போது வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது நீதிமன்றத்திலே. இதனால் யாருமே பொறுப்பேற்க முடியாமல் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பழைய தலைவராகவே இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள் தொடர வேண்டுமா இல்லையா என்ற ஒரு நிலைப்பாடு என்று தமிழரசு கட்சிக்குள்ளே இழுபறி நிலை இருக்கின்றது. எனவே இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழு தலைவருமாக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போதைய காலகட்டங்களிலே தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு என்ற விடயமானது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த விடயத்தை உண்மையிலே இதற்கு முன்னர் பல கட்சிகளும் அழைப்பு விடுப்பது வழமைதான். தமிழரசு கட்சியும் அழைப்பு விடுத்திருந்த ஏனைய கட்சிகளுக்கு. ஆனால் இப்போது இந்த விடயத்தை கையிலே எடுத்திருப்பவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவரும் செயலாளர், தலைவராக இருக்கின்ற இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள், அதே போன்று தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழு தலைவருமாக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள். எனவே இவர்களுடைய ஒன்றிணைவும் இவர்கள் சார்ந்த கட்சிகளை ஒன்றிணைத்தலும் என்ற விடயத்தினால் இப்போது தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும், ஒன்றிணைத்து மீண்டும் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பை முன்னிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கருத்தியல் ஒன்று இப்போது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இவர்கள் சொல்கின்ற விடயம் குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் இடையிலே சந்திப்பு இடம்பெற்றுவிட்டது. இந்த சந்திப்பும் சுமூகமாக சம்மதத்துடனே முடிவடைந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வராஜ கஜேந்திரன் ஆகியோர்களுக்கு இடையிலே சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இதுவும் சம்மதத்துடன் தான் நிறைவேற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்காலத்திலே இணைவு என்பது சாத்தியம் என்றிருக்கின்ற போதுதான் இப்போது தமிழரசு கட்சி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற 28ஆம் தேதி தான் முடிவு தெரியும். காரணம், மீண்டும் ஒரு மத்திய குழு கூட்டம் கூடி அந்த கூட்டத்திலே தான் முடிவெடுக்கப்படும் இணைந்து செயற்படுவதா இல்லையா என்பது தொடர்பாக. இதிலும் குறிப்பாக தமிழரசு கட்சி எப்படியான கோரிக்கையை விடும் என்பது பலருடைய கருத்து, அதாவது என்னுடைய கருத்து தான் தமிழரசு கட்சி குறிப்பிட போகின்றது. தமிழரசு கட்சியோடு சேர்ந்து பயணிக்க வாருங்கள். காரணம் என்னன்னு பார்க்கும்போது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இருந்த போது தலைமை கட்சியாக தமிழரசு கட்சி தான் இருந்தது, ஏனைய கட்சிகளும் இருந்தது. எனவே அப்படி ஒரு அழைப்பை தான் தமிழரசு கட்சி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இணைந்து செயற்படுவோம் வாருங்கள் என்ற அழைப்பை விட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இங்கும் ஒரு தாங்கள் தான் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு ஏனைய கட்சிகள் உள்ளே வராத நிலை காணப்படும். காரணம் இதிலே மிக முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்தால் செல்லுமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பானது தமிழரசு கட்சியினுடைய அழைப்பை கடந்த காலங்களிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அழைப்பு விடுத்திருந்தது தமிழரசு கட்சிக்கு, அவர்கள் செல்லவில்லை. இதனால் அது ஒரு இழுபறி நிலையில் இருக்கின்றது. எனவே இப்போது எதிர்வருகிற 28ஆம் தேதி தான் இந்த விடயம் சார்ந்தும் முடிவெடுக்கப்பட போகின்றது என்று ஸ்ரீதரன் அவர்களே இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது தமிழ் கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு சாத்தியமா என்ற ஒரு கேள்வியும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்றது ஒரு சாரார் சொல்லுவார்கள், அவர்கள் வேண்டுமென்றால் எங்களோடு வந்து இணைந்து கொள்ளட்டும் என்று குறிப்பிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதோடு இன்னும் ஒரு இலங்கையிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது Anura Kumara Dissanayake இந்தியா பயணம். இந்த பயணமானது மிக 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 எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. காரணம், இந்த பயணத்திற்கும் இலங்கையினுடைய பொருளாதாரத்திற்கும் சம்பந்தம் இருக்கின்றது. இந்த பயணத்திற்கும் இலங்கை மீண்டும் அதள பாதாளத்திலே தள்ளப்படுவதற்கும் சம்பந்தம் இருக்கின்றது. என அப்படியான பலதரப்பட்ட விடயத்தோடு பின்னி பிணைந்து போன இந்த சந்திப்பானது இன்றைய தினம் Anura Kumara Dissanayake 15ஆம் தேதி இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். வெளி விவகார அமைச்சராக இருக்கின்ற விஜிதஹேரத், வெளிவிவகார அமைச்சினுடைய வெளிவிவகார பிரதி அமைச்சரும் அவர்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள். அப்படியாக ஒரு குழு இப்போது பயணம் செய்திருக்கின்றது. 3 நாள் பயணம். இன்று, நாளை, நாளை மறுதினம், அதாவது 17ஆம் தேதி வரையிலே இந்தியாவில் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் போது இந்தியாவுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள், இந்தியாவுடைய ஜனாதிபதியான திரௌபதி முர்மு அவர்கள், அதேபோன்று இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோபால் அவர்கள், அதேபோன்று இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள், அதேபோன்று இந்தியாவுடைய நிதி அமைச்சர் நிர்மலா போன்றவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. சந்திப்பதை உறுதிப்படுத்தவும் பட்டிருக்கின்றது. எனவே அங்கே சந்தித்து இடம்பெறுகின்ற ஒப்பந்தங்கள், கைச்சாத்திடப்பட போகின்ற விடயங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சார்ந்து பேசப்படுகின்ற விடயங்கள் அத்தனையும் கூட்டறிக்கையாக இரண்டு நாடுகளினுடைய ஒத்துழைப்போடு கூட்டறிக்கையாக வெளிவரப் போகின்றது. தனித்தனி அறிக்கை அல்ல, மாறாக கூட்டறிக்கையாக வெளிவரப் போகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் போது பல தரப்பட்ட விடயங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்தியா இலங்கைக்குள்ளே பல முதலீடுகளை போட்டிருக்கின்றார்கள். இந்தியா இலங்கையை வைத்துக் கொண்டு பல திட்டங்களை முன்னகர்த்தி வந்தார்கள். எல்லோருக்கும் தெரியும், இது ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருக்கின்ற போது இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. பாலத்தினூடாக தலைமன்னார் தொடக்கம் தனுஷ்கோடி வரையிலே பாலம் அமைத்தல், அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைத்து திருகோணமலையிலே கொண்டு செல்லுதல், அதற்கு இடையிலே புகையிரத பாதைகளை அமைத்தல், இந்த பாதையும் அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கு அருகாக திருகோணமலையிலே செல்லும். இந்தியா தமிழ்நாட்டிலிருந்து இலங்கை தலைமன்னாருக்கு வந்து திருகோணமலையிலே செல்லும் என்றும், பின்னர் அந்த அதிவேக நெடுஞ்சாலைகள் கொழும்பு நோக்கி செல்லும் என்றும், புகையிரத வீதிகளும் கொழும்பு நோக்கி செல்லும் என்று மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருந்தார்கள். எனவே இந்த திட்டமெல்லாம் புதிய ஆட்சி மலர்ந்ததும் தவிடுபொடியாகி விட்டதோ என்று இந்தியா ஐயத்தோடு இருக்கின்ற போது இந்த சந்திப்பு இடம்பெறப் போகின்றது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்தியாவுடைய பிரதமருக்குமான சந்திப்பு இடம்பெறப் போகின்றது. இதன் போது பலதரப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலே கைச்சாத்திடப்படலாம் அல்லது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு சம்மதம் தெரிவிக்கப்படலாம் என்ற விடயம் அமைந்திருக்கின்றது. அதோடு இந்த வர்த்தகம் சார்ந்த ஒரு கலந்துரையாடலிலே அவர் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கலந்து கொள்ளப் போகின்றார். காரணம், இலங்கைக்கு முதலீடுகளை கொண்டு வருவதற்கு, இந்தியாவுடைய முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டு வருதல் சார்ந்து புதுடில்லியிலே இடம்பெற இருக்கின்ற ஒரு கலந்துரையாடலிலும் Anura Kumara Dissanayake கலந்து கொள்ளப் போகின்றார். இதுவும் ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இலங்கை இப்போது கொஞ்சம் பொருட்களினுடைய விலையேற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்கின்றது. சில எதிர்க்கட்சிகளினுடைய தூண்டுதல்களினால் ஆர்ப்பாட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் துளிர்விட ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இவை அத்தனையும் கருத்தில் கொண்டு Anura Kumara Dissanayake செயற்படுவார் என்பது மிக முக்கியமான விடயம். அத்தோடு இந்தியா நினைத்தால் இலங்கையிலே இன்னும் ஒரு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்னென்ன நடக்கப் போகின்றது இந்த சந்திப்பின் போதென்று. அத்தோடு தமிழரசு கட்சி எப்படியான முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பதையும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரிவிக்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.